இப்போதான் நாள் தொடங்குனது மாதிரி இருக்குது, அதுக்குள்ள ராத்திரி வந்துருது. இப்போதான் திங்கக்கிழமை வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள வெள்ளிக்கிழமை வந்துட்டுது. மாசம் ஆரம்பிச்சிட்டுதுன்னு புரியறதுக்குள்ள அந்த மாசம் முடிஞ்சிட்டுது. இப்படியே போய் வருஷமே முடிஞ்சிட்டுது. முப்பது, நாப்பது, ஐம்பது, அறுபதுன்னு வயசும் கூடிக்கிட்டே போகுது. யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு நெருங்குனவங்க எல்லாரும் ஒருத்தர் பின்னால ஒருத்தர் போய்கிட்டே இருக்காங்க. அம்மா அப்பாவை தொலைச்சோம், அப்புறம் நண்பர்கள், அதுக்கப்புறம் நம்மள அதிகமா நேசிச்சவங்க. எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அந்த பழைய நாட்களை திரும்பி பெறவே முடியாது. இதுல இருந்து நாம என்ன படிக்கிறோம்? காலம் ஓடட்டும், அதை பிடிச்சு நிறுத்த முடியாது. ஆனா இருக்கிற காலத்துல நிகழ்காலத்தை அனுபவிச்சு வாழுவோமே. நாம விரும்பும் காரியத்தை சந்தோஷமா செய்வோமே. வாழ்க்கையில வரும் சின்ன சின்ன சந்தோஷங்களை புன்னகையோட வரவேற்போம். அது நம்ம இருதயத்தை வருடி கொடுக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகளை அலட்சியம் பண்ண படிச்சுக்கிடுவோம். இருக்கிற நாட்களை அனுபவிச்சு சந்தோஷமா வாழுவோம். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அப்புறம் பண்ணலாம் அப்படிங்கறதே நம்ம வாழ்க்கையில இருந்து அகன்று போகட்டும். நான் அதை அப்புறம் பண்றேன், நாம அத பற்றி அப்புறமா பேசலாம், நான் அத பற்றி அப்புறம் யோசிக்கிறேன், இப்படி சொல்லி காலதாமதம் பண்றதே நமக்கு வழக்கமா போயிட்டுது. அந்த பழக்கத்தை மாற்றுவோம். அப்புறம் அப்படிங்கிற காலம் நம்ம கையில இல்ல. அப்புறம்னு சொன்னோம்னா காஃபி குளிந்து போயிடும். அப்புறம்னு சொல்லும் காலத்துல நம்ம ஆசை அபிலாஷைகள் மாறிடும், ஆரோக்கியம் கெட்டுரும், பகல் இரவாயிரும், வாழ்க்கை சட்டுன்னு முடிஞ்சிரும். இன்றைக்கே இப்பவே உற்சாகமா எழும்புவோம். கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். அவருடைய நேசத்தை தியாகத்தை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்வோம். என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன் அப்படின்னு சங்கீதக்காரன் மாதிரி குரல் எழுப்புவோம்.